அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் வாரத்தின் முதல் நாள், நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு நல்ல நாள். கர்த்தரை ஆராதனை செய்வதற்காகவே இந்த நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டு பதினெட்டு, அப்பொழுது கர்த்தர் தமது தேசத்துக்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார், கடாட்சிப்பார், கருணை செய்வார், அன்பு காட்டுவார், இரக்கத்தை வெளிப்படுத்துவார் என்று அர்த்தம். ஆகவே இந்த வசனம் மேலே சொல்லப்பட்டிருக்கிறதான காரியம், பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள், ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க என்றெல்லாம் மேலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அப்படி தெய்வ சமூகத்துக்கு வரக்கூடியதான மக்களுக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்று தீர்க்கன் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட அந்த ஜனத்தின் மேலே தேவனுடைய கருணை வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாள் வாரத்தின் முதல் நாளாக இருக்கிறது. ஆகவே நாம் மற்ற காரியங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதபடி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வதற்காக நானும் நீங்களும் குடும்பமாக குழுவாக செல்லும்போது கர்த்தருடைய கண்களிலே நம்ம மேல் அவ்வளவு பிரியம், அவ்வளவு அன்பு வெளிப்பட போகிறது. ஆண்டவருடைய ஏற்கனவே நம்ம மேல அதிக அதிகமாக கர்த்தர் அன்பை வைத்திருக்கிறார். குறிப்பாக இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் மேல அளவிட முடியாத ஒரு அன்பு வெளிப்படும். ஆகவே ஆண்டவருடைய அன்பு வெளிப்படுகிற வெளிப்படுத்த வைக்கிற ஒரு காரியம்னா கர்த்தரை ஆராதிப்பது தான். ஆகவே ஏன்னா இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன்கிறார், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று. ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் கர்த்தரை துதித்து பாடி ஆராதிப்பதற்காக வருவார்கள் என்று ஆண்டவர் நம்ம மேல ஒரு நம்பிக்கையோடு ஒரு எதிர்பார்ப்போடு நமக்காக காத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவருடைய தெய்வீகமான அன்பு, அந்த இரக்கம், கிருபை வெளிப்படுகிற ஒரு நல்ல நாள். ஆகவே நீங்கள் கட்டாயமாக கர்த்தரை ஆராதனை செய்வதற்கு உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த சபையை நோக்கி போங்க. அங்கே பரிசுத்த ஆவியான தம்முடைய பிரசன்னத்தின உங்களையும் என்னையும் நிரப்புவார். அவர் தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துவார். இன்னது தேவை என்று ஆண்டவர் நமக்கு முன்கூட்டி அறிந்திருக்கிறபடியினால் அதை கொடுப்பதற்கு கர்த்தருடைய கண்களிலே கருணையும் இரக்கமும் வெளிப்பட்டு விட்டது. ஆகவே இன்றைக்கு ஆராதனைக்கு செல்வோம். ஆண்டவருடைய தெய்வீக அன்புல அந்த பிரசன்னத்தில் அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொள்வோம். நமக்கு வர வேண்டிய நன்மைகள் வரும். அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போவதற்கு இன்றைக்கு தீர்க்கமான வார்த்தை நமக்கு வரும். இன்னும் இன்னுமாய் கர்த்தருடைய பிரசன்னத்தில் பொங்கி அப்படியே வழிகிற அனுபவம் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும். ஒருவராகிலும் வெறுமையாய் போவதே இல்லை. ஆகவே விசுவாசத்தோடு கர்த்தரை ஆராதனை செய்ய புறப்படுவோம். திரும்பி வரும்போது உண்மையாகவே புது பலத்தோடு வருவோம்.
புதிய ஒரு வெற்றிக்கான அடித்தளத்தோடு நம்ம வருவோம். நிச்சயம் இந்த நாள் ஒரு மகிமையான வெற்றியான நாள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த வாரத்தின் முதல் நாளில் ஆண்டவரே உம்மை தொழுது கொள்வதில் ஆராதிப்பதில் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருமே ஆராதனைக்கு சென்று நீங்கள் இன்றைக்கு வைத்திருக்கிற சகல விதமான நன்மைகளை பெற்று மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வீடு திரும்புவார்களாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆராதனைக்கு தடையாக இருக்கிற எந்த காரியமான அந்த தடைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உடையட்டும். குடும்ப குடும்பமாய் செல்லட்டும், தனியாக செல்லட்டும், குழுவாக செல்லட்டும். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.